நேயர்களுக்கு வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை அதிர்ஷ்ட குறிகள் வரிசையிலே இன்று கொடியை பற்றி பார்க்க போகிறோம். கொடி சின்னம், கொடி குறி உங்கள் கையில் இருந்தால் கொடிகட்டி வாழும் யோகம். கொடி கொடி சின்னம் உங்கள் கையில் இருந்தால் கொடிகட்டி வாழக்கூடிய யோகம் உருவாகும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதிகார யோகம், பெரிய பணம், அதிகாரத்தில் பணம் சம்பாதிக்கக்கூடியது கொடி என்பது. இப்ப அரசியல்வாதிகள் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு கொடி சின்னம் இருக்கு. அந்த கொடி அரசியல், அரசாங்கம், பெரிய பதவி, பெரிய பணம், இதையெல்லாம் வர தரக்கூடியது கொடி. அந்த கொடி அந்த கையில், நம்ம கையில எந்த இடத்துல இருந்தா என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அதிகாரம், இப்ப குரு மேட்டில் இருந்தால், எந்த மேட்டில் இருந்தாலுமே வழிகாட்டுதல், அதாவது ஒரு குரூப் சேர்ந்து அதை வழிகாட்டக்கூடிய, வழி நடத்தக்கூடிய ஒரு பெரிய பொறுப்புள்ள அதிகாரியாக இருப்பார்கள். அதன் மூலமாக பெரும் பணம் வருவதற்கு வாய்ப்புண்டு. அதிகார பணம், அதிகாரத்தோடு பணம் வரும். இப்ப நம்ம குரு மேட்டில் இருந்ததுன்னா தலைமை அதிகாரம், தலைமை பொறுப்பு, அரசியல் பதவி, அரசாங்க பதவி மூலமாக, அதிகாரம் மூலமாக பணம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்ப சனி மேட்டில் இருந்ததுன்னா வேலை, தொழில், பொறுப்புள்ள ஒரு பதவி மூலமாக பணம் வருவதற்கு வாய்ப்புண்டு, நிரந்தர வருமானம். இப்ப நம்ம சூரிய மேட்டில் இருந்தா புகழோடு செல்வம், புகழ், பேர், பெரிய பேரா இருக்கும், அதிகாரம், வழி நடத்தக்கூடிய மிகப்பெரிய அதிகார பணம், திடீர்னு பணம் நிறைய வரும். அதிகாரம் மூலமாக, பேரின் மூலமாக பணம், பெரிய பணம் வருவதற்கு வாய்ப்புண்டு. புதன் மேட்டில் இருந்தால் வியாபாரத்தின் மூலமாக கொடிகட்டி பறப்பதற்கு வாய்ப்புண்டு. பேச்சுத்துறை மூலமாக கொடிகட்டி பறப்பதற்கு வாய்ப்புண்டு. வியாபாரம், பேச்சுத்துறை, கணக்கு, இந்த மாதிரி துறைகளில் மிக பெரும் பணம் கொடிகட்டி பறந்து நிறைய பணம் சம்பாதிக்க வாய்ப்பு உருவாகும். இப்ப செவ்வாய் மேட்டில் இருந்ததுன்னா வீரம், வீரியம், பெரிய பணம், அதிகார பணம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இப்ப சந்திரன் மேட்டில் இருந்ததுன்னா வெளிநாட்டு மூலமாக சிறந்த பணம், கற்பனை மூலமாக சிறந்த பணம், கற்பனை தொழில் சார்ந்த, சினிமா தொழில் சார்ந்த, வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி மூலமாக, கற்பனை மூலமாக வெளிநாட்டு பணம் வருவதற்கும் வாய்ப்புண்டு சந்திரமேட்டில் கொடி இருந்தால். நம்ம சுக்கரமேட்டில் கொடி இருக்கு சார், நல்ல சிறந்த ஒரு லக்ஸுரியான ஒரு வாய்ப்பு, அதிகாரம் உள்ள ஒரு நல்ல ஒரு நிலபலம், சொத்து பத்து மூலமாக திருமணமான பிறகு வாழ்க்கையில் சந்தோஷமான வாழ்க்கை, இல்லறம் கொடிகட்டி பறக்கும், இல்லறத்தில் சொத்து பத்துக்கள் சிறப்பாக இருப்பதற்கு வாய்ப்பு உருவாகும். எந்த இடத்தில் குறி இருந்தாலும் அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி குறி பலனை மாற்றி கொடுக்கும், ஆனால் அதிகமாக கொடுக்கும். இப்ப நம்ம உள்ளங்கையில கொடி இருக்கு சார், மிகவும் சிறந்த அமைப்பு. உங்களுக்கு நல்ல ஒரு அதிகாரம் உள்ள ஒரு பதவி மூலமாக பெரும் பணம் வருவதற்கு வாய்ப்புண்டு. கொடினாவே கொடிகட்டி வாழ்றான்டான்னு சொல்றோம் இல்லையா? கொடிகட்டினா அரசியல், அரசாங்கத்துறை, தலைமை பொறுப்பு, தலைமை பதவி, திடீர் வருமானம், இதெல்லாம் கொடுக்கக்கூடியது அதிகாரத்தின் மூலமாக. கொடினாவே அதிகாரம்னு நினைச்சுக்கணும் சார். நம்ம கையில கொடி சின்னம் இருந்தால் அதிகாரத்தில் பணம் வருவதற்கு, அதிகமான பணம் வருவதற்கு வாய்ப்பு உருவாகிறது. அதனாலதான் தலைப்பு என்ன பண்ணுவோம், கொடிகட்டி வாழும் யோகம் கொடி, அதிகார யோகம் பெரிய பணம். இதுதான் தலைப்பு. ஏன் கொடுத்துருக்கோம்? கொடி கையில் இருந்தால், கொடி சின்னம் எந்த இடத்துல இருந்தாலும், அதாவது உடைபடாமல் கொடி மேல் நோக்கி இருந்தால் சிறந்த பலன், கீழ் நோக்கி இருந்தால் பலன் குறைபடும், உடைபட்டால் பலன் குறைபடும். ஆயுள் ரேகை, விதி ரேகை, புத்தி ரேகை, சூரிய ரேகை சிறப்பாக இருந்து கொடி சின்னம் உங்கள் கையில் இருந்தால், இந்த கொடியோட வேற சதுரம், முக்கோணம், நட்சத்திரம் இந்த மாதிரி குறிகள் இருந்ததுன்னா நீங்கள் ஜொலிக்க பிறந்தவர்கள். கொடி இருந்தாலே நிறைய பணம் கிடைக்கும், அதிகாரத்தோடு பணத்தை சம்பாதிப்பீங்க. இப்போ குடையோடு கொடி இருந்ததுன்னா அந்த பணம் வரும், அதை சேமித்து வைப்பீர்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். மற்ற குறிகள் இருந்ததுன்னா அது பலன் அதிகப்படும். இல்லைனாலும் கொடி, குடை, இந்த கொடி கையில் இருந்தாவே கொடி கட்டி ஆளக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகிறது. உங்க கையில் கொடி சின்னம் இருக்கிறதா என்று பாருங்கள். கண்டிப்பாக கொடி கட்டி வாழ பிறந்தவர்கள் அரசியலில் போலாமான்னு கேட்டா கொடி சின்னம் கையில இருந்து அரசியலில் போகலாம். ரேகைகள்லாம் உடைபடாமல் மேடுகள் சிறப்பாக இருந்தால், குறிப்பாக குருமேடு சூரிய மேடு சிறப்பாக இருந்து ரெண்டு மேட்லையும் கொடி சின்னம் இருந்துதான் நீங்கள் அரசியலுக்கு தகுதியானவர்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.